அன்பார்ந்த நண்பர்களே, இயற்கையின் விசுவாசிகளே, நீர்நிலை பாதுகாப்பு தன்னார்வ குழு சார்பாக மரக்கன்றுகள் நடுவதற்கு திட்டமிட்டிருந்த போது காந்தி கிராமம் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மாணவர்கள் மத்தியில் மரக்கன்றுகள் நடுவதற்கு அழைப்பு விடுத்ததன் பேரில் இந்த அழைப்பை ஏற்று தொப்பம்பட்டி ஊராட்சியான முத்தம்பட்டி சாலை இருபுறங்களிலும் மரக்கன்றுகள் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காந்தி கிராம பல்கலைக்கழக பேராசிரியர்கள், மாணவர்கள் சிறப்பாக இந்த மரக்கன்றுகள் நடவு செய்தபோது இந்த மகிழ்ச்சியான செய்தியையும் இந்த விழாவிற்கு சிறப்பு செய்த பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு நீர்நிலையை பாதுகாப்போம், இயற்கையை மீட்டெடுப்போம். நன்றியுடன் மு. தமிழ்செல்வன் செல்வராஜ், நீர்நிலை பாதுகாப்பு தன்னார்வ குழு தலைவர். நன்றி. போல பல்வேறு இடங்களில் சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள் ஒன்று திரண்டு மரக்கன்றுகள் நீர்நிலை பகுதிகளில் நடுவது மிக முக்கியமான ஒன்றாகும். எனவே அனைவரும் ஒரு கொள்கையாக எடுத்துக்கொண்டு மரங்களை நட வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.